Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரெண்டு புயல் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் கடல் தொழிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். அப்படி முதல் நாள் நாங்கள் என்ன தொழிலுக்கு போனோம், கடலில் என்னென்ன வேலையெல்லாம் பார்த்தோம், என்னென்ன மீனெல்லாம் பிடிச்சிருக்கோம், அப்புறம் கரைக்கு வந்து நாங்கள் எப்படி மீனை விற்கிறோம், அதை தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் பார்த்துருக்க thenkadal meenavan, நான் உங்களோட ஷாபு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போது தொழிலுக்கு போகிறதுக்காக ஓடி போயிட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட நாங்கள் போகிறது வந்து ஒரு இருபத்தி ஏழு நாட்டிகள் இருபத்தெட்டு நாட்டிகள் ஓட வேண்டியது இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு மூணு மணிக்கூர் கிட்ட ஓடும் நாங்கள் போய் சேர்றதுக்கு அந்த இடத்துக்கு. அதுக்காக நாங்கள் ஓடி வரும்போது என்னாச்சுன்னா, இன்னொரு இன்ஜின் வந்து ஓட மாட்டேங்குது. அது ஸ்டார்ட் ஆகாமல் கம்ப்ளைண்ட் ஆகிருந்துச்சி. ஸோ அது என்னன்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுதான் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அந்த ஹோ பெட்ரோல் வர்ற ஹோஸில் வந்து ஏர் வாங்கி அடைச்சிருந்துருக்கு. ஸோ அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் தொழில் பண்ண வேண்டிய இடத்துக்கு ஓடி போனோம். இப்போ நீங்கள் இன்னொரு வள்ளம் தொழிலுக்கு போகிறதான் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா புயல் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமாக புயல் புயல்னு சொல்லி யாரும் தொழிலுக்கு போகலை. இங்கே யாரையும் தொழிலுக்கு போகவும் விடலை. ஆனால் எங்கள் ஊரில் புயல் வரவும் இல்லை, அதுதான் உண்மை. இப்போது அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எல்லோரும் இப்போ முதல் நாள் தொழிலுக்காக போயிட்டுருக்காங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்காக இரை வெட்டிக்கிட்டு இருக்கோம். இது வந்து மட்டு தொழில்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் தூண்டில் இருக்கும். அதை நாங்கள் கடலில் மொத்தமாக விட்டு அதுக்கப்புறம் வாங்கிட்டு வருவோம். அதுக்காக இப்போ நாங்கள் இரை வெட்டிகிட்ருக்கோம். இதுக்கு நாங்கள் பயன்படுத்தக்கூடிய இரை வந்து சாலை மீன். வேறு ஊரில் கவலை மீன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இரை தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு போவோம். சாலை இரை மட்டும்தானா? அப்படி கிடையாது. கனவா இரையும் கொண்டு போவோம். சில நேரம் மத்தி கொண்டு போவோம். சில டைமில் கொழுவாழை கொண்டு போவோம். என்னென்ன இரை கிடைக்குதோ அந்த டைமுக்கு அதை கொண்டு போவோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணிக்கு ஓடி நாங்கள் இப்போ மட்டு வைக்கிற இடத்துக்கு கிட்ட நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு மூணு நாட்டிகள் நாலு நாட்டிகள் தான் ஓட வேண்டியது இருக்குது. அதுக்காக நாங்கள் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த இடத்துல போயிட்டு ரீச் ஆனதுக்கப்புறம் உடனே நாங்கள் மட்டு வச்சுருவோம். ஏன்னா நைட்டு ஃபுல்லாகவே வேலையாக தான் இருக்கும். அதுக்காக இப்போ போகிற நேரமே மொத்த வேலையும் ஸ்டார்டிங்கில் என்ன வேலையெல்லாம் உண்டோ அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது தான் சாலை மீன். நாங்கள் இடத்துக்கு வந்து சேர்ந்து இப்போ இரை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இரைய இப்போ தூண்டிலில் கோர்த்துக்கிட்டு கடலில் போடுவாங்க. அதுக்கான வேலையை தான் இப்போ பார்த்துட்ருக்காங்க.
இப்படி நாங்கள் மட்டு தொழில் பண்ணும்போது இரையை வந்து எவ்வளோ தூரம் ஸ்பீடாக போடுறோமோ அவ்வளோ தூரம் நாங்கள் இந்த ஒரு பெட்டி மட்டையும் கடலில் வச்சுருவோம். ஒரு பெட்டி மட்டை நார்மலாக கடலில் வைக்கணுன்னா ஒரு இருபது இருபது நிமிஷம் முப்பது நிமிஷமாக ஆகும். அதுக்கு முன்னாடி வைக்கிறவங்களும் இருக்காங்க. எவ்வளோ தூரம் ஸ்பீடாக வேலை பார்க்குறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம சீக்கிரமாக கரைக்கு வந்து சேரலாம். அதனால தான் இந்த மட்டு தொழிலுக்கு போகும்போது ரொம்ப ஸ்பீடாக நின்று வேலை பார்ப்பாங்க. ஒருத்தர் வந்து இந்த பெட்டியில் இருக்கிற தூண்டில் ரெண்டு பக்கமாக எடுத்து கொடுத்துட்ருப்பாங்க. ரெண்டு பேர் அந்த பக்கம் இந்த பக்கமாக இருந்து இரைகளை கொறுத்து கொறுத்து கடலில் வீசுவாங்க.
போடுங்க போடுங்க.
அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
என்ன என்ன தொப்பி வச்சுக்கிற அவரும் ஒழுங்கா எடு. ஒண்ணுதான்.
அவர் எடுத்து அவர் எடுத்து மாமன்
நல்லா காட்டிங்க. இவன் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தான் மெயினாக வரணும்.
ஆ மாமியார் மருமகனை பார்த்து.
நாளை ஓபிஎஸ் இபிஎஸும் கூப்பிட்டு ரெண்டு பேரும்.
புறத்த இஞ்சி இருக்கால கொஞ்சம் தெளிவா எடுத்துக்க. என்ன சொல்லும் போது சொல்லு, இது அன்னைக்கு சூறை பிடிச்சாரு அவரு தான் இந்த இந்த கேட்டேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து தான் மட்டுப்பெட்டின்னு சொல்லுவோம். ஒரு மட்டுப்பெட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு இல்லைன்னா ஆயிரத்தி ஐநூறு தூண்டில் வரைக்கும் இருக்கும். சிலவங்க ஆயிரத் ஆயிரம் தூண்டில் வரை வச்சுருப்பாங்க. ஒரு நாலு பெட்டி அஞ்சு பெட்டி இருக்கும். இதை தான் நாங்கள் கடலில் கொண்டு போய் தொழில் பார்ப்போம். ஒரேடியாக ஐயாயிரத்தையும் நாங்கள் வைக்க மாட்டோம் கடலில். ஒரு ஆயிரத்தி ஐநூறு இல்லைன்னா ரெண்டாயிரம், அப்படி இல்லைன்னா ஒரு பெட்டி இல்லைன்னா ரெண்டு பெட்டி அப்படின்னு வச்சு தான் நாங்கள் தொழில் பார்ப்போம். ஒரேடியாக அப்படி வச்சுட்டு எடுக்க முடியாது. ஏன்னா மீன் உயிரோடு கிடந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. தூண்டில் செத்து கிடந்துச்சுன்னா மீன் சுத்தமாகவே இருக்காது. அதை ஒரு புழு வந்து அரிச்சிரும். நான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். அது அந்த மீன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் காமிச்சிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போது ஒரு போயா ஒன்று போடுறாங்க. இது எதுக்காகன்னா, நாங்கள் ஒரு நூறு தூண்டில் இல்லை இரநூறு தூண்டிலுக்கு ஒருக்கா ஒரு போயா ஒன்று போடுவோம். மொத்தமாக இலக்கிக்கிட்டு நம்ம வாங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ரோல் வந்து கட்டாயிரும். அப்போ அந்த போயாவை தேடி ஓடி போய் தான் நம்ம அந்த ரோலை பிடிப்போம். அதுக்காக ஒரு அடையாளத்துக்காக இந்த போயா போடுறோம். இதுதான் அந்த இரை. சாலை மீனை வந்து மூணு பீஸாக நாலு பீஸாக கட் பண்ணி போட்டிருப்போம்.
தள்ளு கரையை விட்டு இறங்க தள்ளும் போது இறங்க அவளு இறங்க உயர் தானே போனது.
வேற வள்ளத்தில் போயிருக்கும்.
ஏன் அவளு கியூஜனோட இருப்பான் அவர் அண்ணன்.
இப்போது ஒரு பெட்டி மட்டையை நாங்கள் வச்சாச்சு கடலில். கடைசியாக நாங்கள் ஒரு போயா ஒன்று போடுறோம், இல்லை ஒரு லைட்டு போயா. இது வந்து அடையாளத்துக்காக போடுறது தான். ஸ்டார்டிங்கில் போட்டிருப்போம், அப்புறம் இடையில ஒரு லைட்டு போட்டிருப்போம், அப்புறம் எண்டில் ஒரு லைட்டு போட்டிருப்போம். இது நைட் டைமும் ஒரு அடையாளத்துக்காக போடுறோம். இது போட்டுக்கிட்டு திரும்ப நாங்கள் ஸ்டார்டிங் பாயிண்டில் ஓடி போவோம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாட்டிகள் ரெண்டு நாட்டிகள் தூரம் வரைக்கும் வரும். அந்த இடத்துல போயிட்டு மறுபடியும் மட்டை வாங்கிட்டு வருவோம்.
என்ன எனக்கு காணல.
இப்போது ஒரு ரெண்டு நாட்டிகள் ஓடி நாங்கள் ஸ்டார்டிங் பாயிண்டில் வந்து அந்த போயாவை வாங்கினதையும் பார்த்துருப்போம். இப்போது மட்டை வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஒருத்தர் முன்னாடி இருந்து மட்டை வாங்கிட்டு இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த பெட்டிக்குள்ளே மட்டை வாங்கி போடுவாங்க. ஏன்னா கரையில் வந்து அதை நாங்கள் திரும்பவும் தெருவாக எடுத்து வைக்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃபிஷ் வந்திருக்கு. அது வேஸ்ட்டு தான், நமக்கு அது தேவையில்லை. அதனால தான் தூ கடலில் மறுபடியும் போட்டுட்டாங்க. அது வந்து கடல் பாம்பு, அதுவும் நமக்கு தேவையில்லை.
ஒரு
இதுதான் வெலை மீன். இந்த பொதுவாகவே இந்த மட்டு வந்து நாங்கள் வைக்கிறது பாரில் கொண்டு வைப்போம். பாரில் இருக்கிற வெலை மீன், புளி மீன், அப்புறம் பேழை, அப்புறம் மழுவன், இந்த மாதிரி நிறைய பார் மீன் தான் இந்த மட்டில் வரும்.
வாய் பண்ண
இப்போ ஒரு வெலை மீன் கிடச்சிருக்கு.
என்ன புண்டை கடிச்சு அவ்வளோ இறங்கி வெறும் இறைய கட்டி
ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னென்ன மீன்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
மசவு தேடும் மசவு கலங்கு பழைய தெரியலையா உள்ள கிடந்து வருது, அதான் கலங்கு.
கத்திரி கத்திரி
பரிசும்
சரி வராது. ஆ வெயிட் வராது ஒன்று அது மாற்றி போட வேண்டியது.
ஆ வரும். ஏன் உனக்கு இவ்வளோ கோவம்? ஒரு வீடியோவில் வந்து
ஓரளவுக்கு உள்ளது போடணும். இங்கே இங்கே இருக்கு கிடக்கு.
வாங்க வாங்க வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இடையில நான் சொல்லியிருப்பேன், ரொம்ப நேரம் கடலில் நம்ம தூண்டில் போட்டு இருக்க முடியாது. ஏன்னா மீன் செத்துருச்சுன்னா அப்புறம் நமக்கு அந்த மீன் சுத்தமாக கிடைக்காது, ஒரு புழு வந்து அரிச்சிரும் அப்படின்ட்டு. இந்த மீனை நீங்கள் பாருங்கள், வெறும் கூடு மட்டும்தான், உள்ள ஒன்றுமே இல்லை. இந்த புழு தான் மீன் உயிரோடு கிடந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மீனை காட்டு முதல்ல.
ஆனால் செத்துடுச்சு அப்படின்னா மொத்தமாக உள்ளே ஏறி எல்லாத்தையும் அரிச்சிரும்.
அதுல ஒரு மீன் எடுத்து காட்டு, அதுக்கப்புறம் இந்த மீனை காட்டு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மீனில் உள்ள சதை சுத்தமாக கிடையாது.
எப்படி இருந்தவன் இப்படி ஆயிட்டு எப்படி இருந்த மீன் இப்படி ஆயிட்டு.
நீங்கள் பக்கத்து பக்கத்தில் பார்க்குறது இந்த மீன் உயிரோடு வந்துச்சு, அதனால் இது சதையோடு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. பக்கத்துலேருந்து அந்த மீன் செத்து போயிருந்ததுனால உள்ள புழுவெல்லாம் ஏறி சதை எல்லாத்தையும் அரித்து எடுத்துருச்சு.
ஆ என்ன
அதனால தான் நாங்கள் பெட்டியை வந்து ஒரு பெட்டி இல்லைன்னா ரெண்டு பெட்டி தான் வைப்போம் மேக்ஸிமம்.
மாற்றி வாங்கினாரு
இந்த ஒரு காரணத்தினால தான். இப்போது இந்த மீன் நமக்கு தேவையில்லை, அதனால் நாங்கள் கடலில் போட்டுட்டோம் அது.
அப்பாடு ஒரு நாள் ஒன்னே ஒரு
ஏன்னா அந்த மீனில் ஒன்றுமே இல்லை,
களை இறங்கிட்டு
நிமிஷம் நான் கரண்ட் பில்லு கட்டினதே இல்லை, அந்த இதுதான் ஓடுது.
வெறும் கூடு மட்டும்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புழு தான் ரொம்ப மோசமான புழு.
என்ன இந்த கிளவுஸ் எடுத்து போட்டுருவோம். எடே இந்த இந்த கிளவுஸ் எடுத்து போட்டுருவோம். அவங்க வலது கையில உள்ள கிளவுஸை மட்டும் வாங்க, அது இடது கையில உள்ள கிளவுஸ் வாங்காது, அது ஓட்டை.
இல்லை சிவப்பு சட்டை போட்டு சரி,
சிவம் பிடிச்சிட்டு வாங்க.
நே
கால் கால்
கரமானா அடிக்கி. ஃப்ரெண்ட்ஸ், கிட்டத்தட்ட அஞ்சு பெட்டியையும் நாங்கள் நைட்டு ஃபுல்லாக கடலில் வச்சு வாங்கியாச்சு. ஏன் அஞ்சு பெட்டியும் வைக்கிறதும் காமிக்கலைன்னா, ஆரம்பத்துலேருந்து நீங்கள் பார்த்த வேலையை தான் நாங்கள் திரும்ப திரும்ப பண்ண போகிறோம். அதனால தான் அது காமிக்கலை. கிட்டத்தட்ட இதுவே நமக்கு ரொம்ப நேரம் ஆகிடுச்சு இந்த வீடியோ. நாங்கள் நைட்டு ஃபுல்லாக பிடிச்ச மீன் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ரெண்டு பெட்டியில் போட்டிருக்குறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், வேலை மீன் கிடக்கு, மழுவம் கிடக்கு. அந்த சின்ன பெட்டியில் வேறு மீன்லாம் இருந்துச்சு. இனி நாங்கள் கரைக்கு போயிட்டு இதை விற்கிறத பொறுமையாக பாருங்கள். இப்போது இன்ஜினுக்கு தேவையான பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து இன்னும் மறுபடியும் ஒரு மூணு மணிக்கு ஓடணும் கரைக்கு. அதுக்கான பெட்ரோலை தான் இப்போ ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
எல்லாம் பிக்கிறோம்டா.
ஒரு மூணு மணி நேரம் நாங்கள் ஓடி கரைக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா பத்து நிமிஷம் அவ்வளோதான் ஓட வேண்டியது இருக்கும். மறுபடியும் கரைக்கு போயிட்டு என்னென்ன மீனெல்லாம் மார்க்கெட்டில் வந்திருக்கு, நாங்கள் என்ன மீனெல்லாம் விற்கிறோம் அப்படிங்கிறத பொறுமையாக பாருங்கள்.
போலே ஏன் கை உள்ள போகாதே, உள்ள உள்ள விடணுமா? வெளியே விடணும்.
ஓட்டைக்கு நேரம், நம்ம இந்த ஓட்டைக்கு நேரம் யோசிச்சிருக்கியா?
இந்த வட்டால மீன் எடுக்க, இந்த வட்டால மீன் எடுக்க. சாக்க கணக்கெடுத்து விட்டு தண்ணி போகும். ஏய் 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 என்னம்மா இங்க நாங்க படுற கஷ்டம் கடல்ல மீனை மீனவ மக்களை பாத்தியா படுற பாட்டை நீ கிடைக்க அடிப்பா நல்ல பயப்படியா.
இதில் வேளா கிடந்துட்டே வேளா ஒன்று வரட்டு கொடுத்து ஒரு வேளை வரட்டு இதில் அதை ரெண்டு பாறை குட்டியை கொடுத்துக்கிட்டு இன்னும் வேளா கூட போகுது.
இல்லை வேண்டாம்.
அது இந்த ரெண்டையும் கொடுத்து விட்டாது ரெண்டு ஒன்று ஓட்டுறாரு. சரியா அப்புறம் எடுத்துக்கணும் இல்லை சாக்கில்.
ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் மார்க்கெட்டில் என்னென்ன மீனெல்லாம் வந்துச்சு, மீன் எப்படிலாம் ஏலம் போட்டாங்க அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் க கடலில் வச்சு ஒரு பெட்டியில் வாங்கி போட்டிருந்த அந்த மட்டை இப்போ தெருவு எடுத்துகிட்ருக்குறோம். இது ஒன்று ஒன் பை ஒன்னாக நாங்கள் அடுக்குவோம். அந்த பெட்டியில் சைடில் நாங்கள் அப்படி கொறுத்து கொறுத்து வச்சிட்ருப்போம். இது எதுக்காகனா அடுத்த நாள் நாங்கள் தொழில் போகிறதுக்காக இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் வ வந்து அன்றைக்கி மீனை விற்றுக்கிட்டு மறுபடியும் வீட்டில் போய்ட்டு சாப்பிட்டுட்டு வந்து இந்த வேலையை நாங்கள் பார்ப்போம். இது முடிச்சுக்கிட்டு மறுபடியும் அடுத்த நாள் நாங்கள் க சாயங்காலம் திரும்பியும் தொழிலுக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக நாங்கள் மட்டு தொழில் எப்படி பார்க்குறோம், என்னென்ன மீனெல்லாம் பிடிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது மாதிரி எங்கள் ஊரில் இன்னும் நிறையா விதமான தொழிலெலாம் பார்க்குறாங்க. எல்லாத்தையும் நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது thenkadal meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். Bye friends.